அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் adaikkala_anpullankal சேனல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, Tamil இல் இதற்கு முன்னாடி கேட்கப்பட்ட 20 முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் அவர்கள்தான் உருவ வழிபாடு முறையை செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர். இரண்டாவது கேள்வி, கடம் இச்சொல்லின் பொருள் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா உடம்பு. அதாவது கடம் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னா உடம்பு என்று பொருள். மூன்றாவது கேள்வி, அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா மகேஸ்வர பூசை. அதாவது அடியவர்க்கு உணவளிக்கக்கூடிய முறையினை சிவநெறியானது மகேஸ்வர பூசை என குறிப்பிடுகின்றது. நான்காவது கேள்வி, திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா திருவாமூர். அதாவது அப்பர் என அழைக்கப்படக்கூடிய திருநாவுக்கரசர் அவர்கள் திருவாமூர் என்னும் ஊரில் பிறந்தார். ஐந்தாவது கேள்வி, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பாரதிதாசன். அதாவது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள்தான் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்ற கூற்றினை கூறியவர். ஆறாவது கேள்வி, ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சி சு செல்லப்பா. சி சு செல்லப்பா என்பவர் அவர்கள்தான் ஜீவனாம்சம் என்ற நூலினுடைய ஆசிரியர். இந்த சி சு செல்லப்பா அவர்கள் தன்னுடைய சுதந்திர தாகம் என்ற புதினத்திற்காக 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழாவது கேள்வி, முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி. அதாவது Tamil புது கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய நா. பிச்சமூர்த்தி அவர்கள்தான் முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர். எட்டாவது கேள்வி, பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சி வை தாமோதரனார். அதாவது சி வை தாமோதரனார் அவர்கள்தான் பரிதிமாற் கலைஞர் அவர்களுக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர். ஒன்பதாவது கேள்வி, ஆனந்தரங்கர் எழுதிய நாற்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா 12. அதாவது ஆனந்தரங்கர் அவர்கள் எழுதிய நாற்குறிப்பானது 12 தொகுதிகளை உடையது.
10வது கேள்வி, வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். அதாவது ராஜம் கிருஷ்ணன் அவர்கள்தான் வேலி என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர். இந்த ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய வேருக்கு நீர் என்ற புதினமானது 1973ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. 11வது கேள்வி, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சோழர் காலம். அதாவது சோழர்களினுடைய காலம்தான் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம். 12வது கேள்வி, உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலின் பார்ப்படும்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா விண்ணியல் அறிவு. அதாவது உலகம் உருண்டை என்ற கருத்தானது அறிவியலினுடைய விண்ணியல் அறிவு என்ற இயலை சார்ந்தது. 13வது கேள்வி, சுபாசாபிமானம் பொருள் கூறுக. இதற்கான பதில் என்ன அப்படின்னா தாய்மொழி பற்று. அதாவது சுபாசாபிமானம் என்ற வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்னா தாய்மொழி பற்று என்று பொருள். 14வது கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா இந்தியன் ஒப்பீனியன். அதாவது தில்லையாடி வள்ளியம்மை அவர்களுடைய தியாகத்தை பற்றி காந்தியடிகள் அவர்கள் இந்தியன் ஒப்பீனியன் என்னும் இதழில் குறிப்பிட்டுள்ளார். 15வது கேள்வி, யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றிச் சென்றனர்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பொன், மிளகு. அதாவது யவனர்கள் என அழைக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னா கிரேக்கர்களும் ரோமானியர்களும் யவனர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்த யவனர்கள் பொன்னை ஏற்றி வந்து அதனை தமிழகத்தில் கொடுத்துவிட்டு அதற்கு ஈடாக மிளகினை ஏற்றிச் சென்றனர். 16வது கேள்வி, மீதூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடம் அளிக்கும். அதாவது வயிறு புடைக்க அதிகமாக உண்டால் அது நோய்க்கு இடமளிக்கும் என்ற பொருளை மீதூன் விரும்பேல் என்ற வரியானது உணர்த்துகிறது. 17வது கேள்வி, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா திருவருட் பிரகாச வள்ளலார். அதாவது திருவருட் பிரகாச வள்ளலார் என்பதுதான் ராமலிங்க அடிகளார் அவருடைய சிறப்பு பெயர். 18வது கேள்வி, அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா அம்பேத்கர். அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்தான் அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று வட்டமேசை மாநாட்டில் பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. 19வது கேள்வி, பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பெரியார். பெரியார் அவர்கள்தான் பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர்.
20வது கேள்வி, நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா அண்ணா. அறிஞர் அண்ணா அவர்கள்தான் நிலமடந்தை, அதாவது நிலமானது உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று ஆணையிடுவதாக கூறியவர். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் மற்றும் மேலும் பல ஷார்ட்கட் உள்ள வீடியோக்கள் நமது சேனலில் இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.